அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உதவும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். எந்த ஒரு வேண்டுதலை வைத்து இந்த மந்திரத்தை காலை மாலை என்று இரு நேரங்களில் சொன்னாலும் சரி, அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தாலும் சரி, கைமேல் பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். எந்த குறை தீர வேண்டும் என்றாலும் இந்த மந்திரத்தை சொல்லுவது ரொம்பவே நல்லது. குறிப்பாக வினைகளை தீர செய்வது, நன்மைகளை தரக்கூடியது இந்த மந்திரமாகும். வள்ளிமலை சச்சிதானந்தா சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து இதனை படித்து வருவது சிறப்பானதாகும். இந்த மந்திரத்தை சொல்லி வருவதால் மனபயம் நீங்கி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தொல்லைகள் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரத நாட்களில் இந்த மந்திரத்தை சொல்லுவது பல மடங்கு அதிகமான பலன்களை தருகிறது என்றும் கூறப்படுகிறது. இதனை முறையாக சொல்லி வருபவர்களுக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்கிறது. நோய் தீர வேண்டும் என்பவர்கள், பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பவர்கள் இந்த மந்திரத்தை படிப்பது ரொம்பவே நல்லது. வேல்மாறல் மந்திரம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற இந்த மந்திரத்தை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் சொல்லி முருகப்பெருமானிடம் வழிபட முடியாதவர்கள் 21 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானிடம் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீராத நோய்கள், கரும வினைகள் நடக்கவே நடக்காது என்ற விஷயங்களை கூட நடத்தி வைக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரம்தான் வேல்மாறல் மந்திரமாகும். இந்த வேல்மாறல் மந்திரத்தை படிப்பவர்களுக்கு துணையாக முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல் அருகில் இருப்பதை உணர முடியும். வேல்மாறலை படிக்க படிக்க பல அதிசயங்கள் வாழ்வில் நடப்பதை காண முடியும். வேல்மாறலையும் திருப்புகழையும் எவர் ஒருவர் நம்பிக்கையுடன் தினமும் படித்து வருகிறாரோ அவருடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை காண முடிகிறது. மயில் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு துணையாக முருகன் நம்மோடு இருக்கிறார் என்ற அனுபவபூர்வமாகவும் உணர முடிகிறது. முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதான் வேல்மாறல் ஆகும். கந்தசஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலமாக அதிகமானவர்களால் தேடப்பட்ட பாடல் வேல்மாறலாகும். மிக வேகமாக பலன் தரக்கூடிய மந்திரம் வேல்மாறல் மந்திரமாகும். ஆனால் வேல்மாறலின் மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கான சரியான முறை எதுவென்றும் தெரியாமலும் படிப்பதால் அதற்குரிய பலனை முழுமையாக கிடைப்பதில்லை.
புதிதாக வேல்மாறல் படிக்க தொடங்குபவர்கள் முருகப்பெருமானின் மீது 1.5 லட்சம் பாடல்களுக்கும் அதிகமான பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் வேல் வகுப்பு ஆகும். வேல் வகுப்பு வேல்மாறல் இரண்டுமே ஒன்றுதான். அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்பு என்னும் 16 வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போல் முன்னும் பின்னுமாக மேலும் கீழுமாக மாறி மாறி வரும்படி அமைந்து வள்ளிமலை சச்சிதானந்தம் சாமிகள் அருளியதுதான் இன்றும் நாம் படிக்கும் வேல்மாறலாகும். இந்த வேல்மாறல் பாடப்படும் தலம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணிகை எனப்படும் திருத்தணி தலத்தில்தான். அருணகிரிநாதர் 16 வரிகளில் எழுதியதை 4 மடங்காக, அதாவது 64 வரிகளாக சச்சிதானந்தம் சாமிகள் வேல்மாறலை இயற்றியிருக்கிறார். இது வினைகளை தீர்க்கும் மகா மந்திரம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்த தீவினை நோயுள்ளவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதாகவும் இது விளங்குகிறது. நேர்மாறலை எவர் ஒருவர் தொடர்ந்து படிக்கிறாரோ அல்லது படிக்க வேண்டும் என்ற தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். வேல்மாறலை படிக்கும் சரியான முறை என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என 3 முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க தொடங்க வேண்டும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற இந்த மகா மந்திரத்தை அடியை முதலில் 20 முறையும் 64வது பாடலை பாடிய பிறகு 20 முறையும் சொல்ல வேண்டும். முதலில் 20, நிறைவில் 20, நடுவில் 68 என மொத்தம் 108 முறை இந்த வரிகள் ஓதப்பட வேண்டும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே என்ற பாடல் அடியை 20 முறை பாடிய பிறகு பருதமுலை என தொடங்கும் பாடலை பாட வேண்டும். ஒவ்வொரு பாடலை பாடிய முடித்த பிறகும் மீண்டும் திருத்தணியில் என தொடங்கும் வேல் மந்திரத்தை அடியை பாட வேண்டும். வேல்மாறலை பக்தி சிரத்தையோடு மன ஒருமைப்பாட்டுடன் தினமும் காலை மாலை என 2 நேரங்களிலும் பாட வேண்டும். முடியாதவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வேல் மந்திரத்தை சொல்ல வேண்டும். தொடர்ந்து 48 நாட்களாவது விடாமல் வேல்மாறலை படிக்கிறது ரொம்பவே நல்லது. வேல்மாறல் படிக்கும்போது முருகனிடம் வேண்டுதல் எதையும் வைக்காமலும் மனதில் உள்ள குறைகளை சொல்லாமலும் முருகன் அருளை பெறுவது ஒன்றே நோக்கமாக கொண்டு படிப்பது ரொம்பவே நல்லது. வாழ்க்கையில் வீண் பிரச்சனைக்கு ஆளாகி தலை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களும், நோயால் பாதிக்கப்பட்டு மீள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இதே போல பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் வள்ளியம்மனை வழிபாடு செய்வதும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும், தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரன் வேண்டும் என்று நினைப்பவர்களும் தேவயானி அம்மனை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இப்படி தம்பதி சகித்தமாக இருக்கக்கூடிய இவர்களை நாம் ஒட்டுமொத்தமாக வழிபாடு செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வேல்மாறலை எப்படி படிக்க ஆரம்பிக்க வேண்டும், எப்படி படிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்க போகிறோம் என்றால் முதலில் நாம் திருத்தணி சென்று அங்கு இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வழிபாடு செய்து அவரிடம் அனுமதி வாங்கிய பிறகுதான் வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்க வேண்டும். அங்கு சென்று அவரிடம் இந்த கோரிக்கைகளை இத்தனை நாட்கள் வேல்மாறலை நான் படிக்கப் போகிறேன் என்று அவரிடம் கூறிவிட்டு வீட்டிற்கு வந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகப்பெருமான் உகந்த நாட்களில் வழிபாட்டினை ஆரம்பிப்பது ரொம்பவே நல்லது. வேல்மாறலை தொடர்ந்து 21 நாட்கள் தினமும் 21 முறை பாராயணம் செய்து வந்தால் நாம் வேண்டியது கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பிரம்மமுகூர்த்த நேரத்தில் பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது என்றும் சொல்லப்படுகிறது. மாலை நேரத்திலும் பாராயணம் செய்யலாம். வேல்மாறலை தொடர்ச்சியாக 21 முறை படிக்க முடியாதவங்க காலையில் 10 முறையும் மாலையில் 11 முறையும் பிரித்து படிக்கலாம். அது ஒரு தவறு ஒன்றும் கிடையாது. வேல்மாறலை படிக்க ஆரம்பிக்கும் போது வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு திரி போட்டு தீபத்தை ஏற்றிக்கொள்ள வேண்டும். பிறகு சிவப்பு நிற மலர்களால் முருகப்பெருமானை அலங்காரம் செய்து முதல் நாளில் மட்டும் சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து மற்ற நாட்களில் தேன், தினைமாவு, கற்கண்டு, பால் போன்ற உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். இப்படி வைத்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தரையில் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு பார்த்தவாறு உட்கார்ந்து கொண்டு வேல்மாறலை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. ஒரு முறை படித்து முடித்த பிறகு உங்களுடைய சௌரியத்துக்கு ஏற்றாற்போல் கூட பூஜை அறைக்கு வெளியே வந்து கூட உட்கார்ந்து வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்யலாம். தரையில் உட்கார்ந்து பாராயணம் செய்ய முடியாதவங்க சேர்ல உட்கார்ந்து பாராயணம் செய்யும் போது தரையில் கால் படாதவாறு துணியை விரித்து அதற்கு மேல் காலை வைத்து கொண்டு பாராயணம் செய்ய வேண்டும். ஒரு முறை படித்த பிறகு சிறிது தண்ணீர் குடித்துவிட்டு கூட மறுபடியும் பாராயணம் செய்யலாம். அது தவறு ஒன்றும் கிடையாது. எப்படி வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 21 முறை படித்திருக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து 21 நாட்கள் முருகப்பெருமானுக்கு இந்த முறையில் வேல்மாறலை படிக்கும் பொழுது நாம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறலை இந்த முறையில் பாராயணம் செய்பவர்களுக்கு வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நீங்கள் வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்யும் பொழுது பயபக்தியுடன் முருகப்பெருமானை வணங்கி பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது.
இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.